NCERTல ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஆனா அந்த நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் பெருசா இருக்கா? கவலையே வேண்டாம், வெறும் 5 நிமிஷத்துல எல்லாத்தையும் சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்ட் தான். நம்ம நாட்டோட கல்வித்துறையில ஒரு முக்கியமான அமைப்பான NCERT India முழுக்க 173 நான் அகாடமிக் போஸ்டிங்ஸை நிரப்ப போறாங்க. இது உண்மையிலே ஒரு பெரிய சான்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க.
சரி, அடுத்த சில நிமிஷத்துல நம்ம என்னென்ன விஷயங்களை பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த ரிக்ரூட்மெண்ட் பத்தி, அப்புறம் என்னென்ன பதவிகள் இருக்கு, அதுக்கு என்ன தகுதி வேணும், எப்படி அப்ளை பண்ணணும், கடைசியா முக்கியமான தேதிகள் எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பாத்துடலாம்.
ஓகே, முதல்ல NCERTயோட இந்த மாபெரும் ஆள் சேர்ப்பு பத்தி பார்க்கலாம். இது ஏன் இவ்ளோ பெரிய வாய்ப்புன்னு புரிஞ்சுக்குவோம். நம்ம எல்லாருமே ஸ்கூல்ல படிச்ச NCERT books ஞாபகம் இருக்கா? அதை உருவாக்குற அமைப்பு தான் இது. இது இந்திய அரசோட ஒரு தன்னாட்சி பெற்ற அமைப்பு. டெல்லி, Ajmer, Bhopal னு இந்தியா முழுக்க இவங்களுக்கு ஆபீஸ் இருக்கு.
இந்த முறை ஒரே அறிவிப்புல மொத்தம் 173 நான் அகாடமிக் வேகன்சிஸ். ஒரே நோட்டிஃபிகேஷன்ல இவ்ளோ போஸ்டிங்ஸ் வர்றது ரொம்பவே அபூர்வம்.
சரி, இப்போ என்னென்ன போஸ்டிங்ஸ்லாம் இருக்குன்னு பாப்போம். இதுல உங்களுக்கு எது செட் ஆகும்னு நீங்களே பாருங்க. மொத்தம் இருக்கிற 173 போஸ்டிங்ஸ 3 குரூப்பா பிரிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா குரூப் சில தான் அதிகமான வேகன்சி இருக்கு, கிட்டத்தட்ட 138 போஸ்ட்ஸ். அப்புறம் குரூப் பில 26, குரூப் ஏல 9 போஸ்ட்ஸ் இருக்கு. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட 47 விதமான வேலைகள் இருக்கு. Engineering, media and production, administration, lab assistant, technical வேலைகள்னு இப்படி பல துறைகள்ல வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு.
அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி, உங்களுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு எப்படி செக் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன்ல 2 வார்த்தை இருக்கும், எசென்ஷியல் மற்றும் டிசைரபிள். எசென்ஷியல்னா இது கண்டிப்பா இருந்தே ஆகணும், இது இல்லனா அப்ளை பண்ணவே முடியாது. டிசைரபிள்னா இது இருந்தா உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட், முன்னுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம்.
இப்ப இந்த டேபிள பாருங்க. நீங்க அப்ளை பண்ண போற போஸ்ட்க்கு நேரா முதல்ல எசென்ஷியல் காலத்துல இருக்கிற படிப்பு, அனுபவம் எல்லாம் உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க. அது ஓகேனா அப்புறம் டிசைரபிள் காலத்துல இருக்கிற ஸ்கில்ஸ் இருந்தா அது உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ்.
ஓகே, உங்களுக்கு தகுதி இருக்குன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அடுத்த ஸ்டெப் எப்படி ஆன்லைன்ல அப்ளை பண்றதுன்னு பாத்திரலாம். ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான்.
மொத்தமே 4 ஸ்டெப் தான். முதல்ல ncert.nic.in வெப்சைட்க்கு போய் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை நல்லா படிங்க. ரெண்டாவது, ஆன்லைன் ஃபார்மை தப்பில்லாம ஃபில் பண்ணுங்க. மூணாவது, அப்ளிகேஷன் ஃபீஸ் ஆன்லைன்லயே கட்டிடுங்க. கடைசியா சப்மிட் பண்ணிட்டு அந்த ஃபார்மை பிரிண்ட் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பாத்தீங்கன்னா ஜெனரல், OBC, EWS கேண்டிடேட்ஸ்க்கு நீங்க அப்ளை பண்ற போஸ்டோட லெவலை பொறுத்து ஃபீஸ் மாறும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா SC, ST, மாற்றுத்திறனாளிகள், அப்புறம் முன்னாள் ராணுவத்தினருக்கு எந்த ஃபீஸுமே கிடையாது.
சரி, நம்ம இப்போ கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். நீங்க அப்ளை பண்றப்போ இந்த முக்கியமான தேதிகளையும் சில ரூல்ஸையும் கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும்.
டேட்ஸ் ரொம்ப முக்கியங்க. டிசம்பர் 27 காலையில 9 o'clock application open ஆகுது. ஜனவரி 16 ராத்திரி 11:55க்கு முடியுது. கடைசி நிமிஷம் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, சர்வர் பிஸி ஆகிடலாம். சீக்கிரமா அப்ளை பண்ணிடுங்க.
இன்னும் சில முக்கியமான விஷயங்கள். ஒன்னு, இந்திய குடிமக்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ரெண்டாவது, ஏதாவது குழப்பம் இருந்தா இங்கிலீஷ் நோட்டிஃபிகேஷன் தான் ஃபைனல். மூணாவது, அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகிற தேதிக்குள்ள உங்ககிட்ட எல்லா தகுதியும் இருக்கணும்.
நீங்க ஏற்கனவே ஏதாவது கவர்மெண்ட், பிஎஸ்யூ இல்லைன்னா அது மாதிரி ஆர்கனைசேஷன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா என்ஓசி, அதாவது தடையின்மை சான்றிதழ் கண்டிப்பா வேணும். இத டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ கேட்பாங்க. சோ இப்பவே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
அவ்வளவுதாங்க. இந்த வேலை வாய்ப்பு பத்தின எல்லா முக்கியமான தகவல்களையும் நாம பார்த்துட்டோம். உங்க தகுதிக்கு இது சரியான வாய்ப்புன்னு தோணுச்சுன்னா இது உங்க கரியர்ல ஒரு சூப்பரான அடுத்த கட்டமா இருக்கலாம். அப்போ அப்ளை பண்ண நீங்க ரெடியா?